மனசுக்குள்ளேயே ரெண்டு பகுதியும் இருக்கிறதுனால இங்கே அந்த சைக்காலஜிக்கல் பகுதியை நம்ம நிர்வகிக்க வேண்டிய வேலையெல்லாம் இல்லை. அறிவுள்ள பகுதிக்கு இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட சைக்காலஜி பகுதியில் எந்த வேலையும் இல்லைங்கிற ஒரே ஒரு புரிதல் மட்டும் போதுமானது. இன்னைக்கு நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். நிறைய பேர் மனசுல பயமாக இருக்குது, மனசுல ஒரே திகிலாக இருக்குது, மனசுலேருந்து என்னால் விடுபடவே முடியல, மன துன்பம் தாங்க முடியல அப்படின்னு வயசு பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே பாடுபடுறாங்க. ஆக நாம் இப்போ சொல்கிற இந்த ஒரு சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமான மன துன்பத்திலையும் துயரத்திலையும் இருந்து நம்ம விடுதலை ஆகிறதுக்கான ஒரு ஆணிவேரான சொல்யூஷனை தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். தயவு செய்து கூர்ந்து கவனமாக கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். நானும் என்னுடைய ஒரு நண்பரும் இருபது ஆண்டு காலமாக ஆத்மார்த்தமான நண்பர்கள். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே தட்டத்தில் சாப்பிட்றது, ஒரே கட்டில் தூங்குறது, என்னுடைய உடைகளை அவர் போட்டுக்கிறது, அவருடைய உடைகளை நான் போட்டுக்கிறது, இரட்டையர்கள் அப்படின்னு பேர் வாங்குறது. அதாவது எங்கே பார்த்தாலும் நான் இருக்கிற இடத்தெல்லாம் அவர் இருப்பார், அவர் இருக்கிற இடத்தெல்லாம் இருப்பார். தனிச்சு எங்களை வந்து பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு இரண்டு பேர் தான், பேருக்கு தான் இரண்டு பேர், ஆனால் ஒருவர் அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் ஒரு அந்யோன்யமான நண்பர்களாக இருக்கிறோம் இருபது ஆண்டுகள். அப்படி இருக்கும்போது இருபது வருஷம் கழித்து முற்றிலும் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலையில் என்னுடைய நண்பர் வந்து கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டு மென்டலாகவே ஆயிட்டார். அதுக்கு என்னென்னமோ சொல்யூஷன் பார்த்தும் எதுலேயும் ஒரு தீர்வு வரல. இப்போது நான் வந்து என்னுடைய நண்பரை எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ அதோடு இல்லாமல் என்னுடைய நண்பர் என்ன செய்கிறாருன்னு என்ன கேட்டிங்கன்னா, அவர் வந்து என்னை வந்து சதா திட்டிக்கிட்டே இருக்கார். திட்டுறாருன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப உன்னால தான்டா என் வாழ்க்கையே நாசமாக போச்சு, என்னை வந்து இந்த அளவுக்கு சீரழிச்சதே நீ தான், நீ நீ உருப்படவே மாட்ட, நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில காதில் கேட்க முடியாத அளவுக்கு சொல்லக்கூட முடியல, அப்படிலாம் ரொம்ப மிச்சம் மிச்சமாக கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டுறார். எனக்கு வந்து ஃபஸ்ட்டில் ஒரு மாதிரி இருந்தாலும் பிறகு வந்து புரிஞ்சிருச்சு, சரி பாவம் என்ன பண்ணுவான் அவன், ஏதோ மண் மென்டல் ஆயிட்டான், இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் நான் அவனை வந்து விளக்கல, ஒன்றும் பண்ணல. எனக்கு எப்பயும் போலயே நான் கூட வச்சு அவனுக்கு என்ன பராமரிப்பு என்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவன் என்னை வந்து என்னை சதா திட்டி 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 தீர்க்கிறான் வச்சுக்கிடுங்க. ஆனால் நான் அவன் வந்து அவனுடைய எந்த அந்த திட்டுதலையும் நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் அவனுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து நான் முறைப்படி என்ன கூட இருந்து அப்பா சாப்பிடப்பா, என்ன வைக்க பிடிக்க எல்லாம் சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நானும் அவனும் ஒரு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றா மீட் பண்ணுறதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நான் நண்பரை கூட்டிகிட்டு போயிருக்கிறேன். போயிருக்கும்போது திடீர்னு அவன் வந்து மைக்கை பிடிச்சிட்டு பேச ஆரம்பிச்சிட்றான். பேச ஆரம்பித்து என்ன சொல்கிறான், இங்கே உட்காந்துருக்கானே இந்த Saravanan, இவன் தான் என் வாழ்க்கையை கெடுத்தவன், இவனால தான் நான் சீரழிஞ்சேன், நான் இன்னைக்கு இந்த நிலவரத்துக்கு இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே இவன் தான் அப்படின்னு அவர் பாட்டுக்கு என்னென்னமோ அந்த அத்தனை பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு மத்தியில் அவர் வாயில வந்த வார்த்தைகள்லாம் பேசுகிறாப்புல. இப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்பயும் நான் வந்து நல்லா தான் இருந்தான், இப்போ அவன் இப்படி ஆயிட்டாங்கிற ஃபீலிங் தான் வருமோ தவிர மற்றவங்கெல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற உணர்வு கூட எனக்கு வந்து பெருசாக வரவே இல்லை. சரி பேசுகிறான், நான் வந்து அவன் பேசி முடிச்ச வாட்டி, எப்போ பேசுகிறது பேசி முடிச்சிட்டியா, சரி வா உட்காரு, சரி என்ன சாப்பிட்ற சாப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம, அதாவது அவன் எவ்வளோதான் என்கிட்ட மோசமாக பேசிட்ட போதும், நான் அவனை வந்து, ஏன்னா இருபது காலம் நம்ம எவ்வளோ ஆத்மார்த்தமாக பழகிருக்கிறோங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதனால அவனை என்ன கவனிச்சிக்கணுமோ அந்த பொறுப்பை தான் எடுத்துக்கணும் தவிர அவனுடைய திட்டுதல்களையும் ஏசுதல்களுக்கும் நான் எந்த வகையிலுமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறதை முழுமையாக விட்டுட்டேன். இது இது வந்து இந்த அணுகுமுறையை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறத தான் ரொம்ப சூட்சமும் இருக்குது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு புறத்தில் ஒரு நம்ம கூட ஒன்றா பயணித்த நண்பருக்கு இப்படி ஆகிடும்போது நாம் இதுதானே சொல்யூஷன், ஹையஸ்ட்டு நல்லா அவங்கள பார்த்துக்கிறோம்னா இதுதானே உண்மையான சொல்யூஷனாக இருக்க முடியும். அவருடைய திட்டுதலுக்கு நம்ம முக்கியத்துவம் தர மாட்டோம். அதே நேரம் அவரை பார்த்துக்கிறதுக்கான என்ன பொறுப்பு எடுக்கணுமோ அதை நம்மளால் முடிஞ்ச அளவு நல்லபடியாக எடுப்போம். இதுதான் வந்து நம்ம கூட பயணிக்கிற புறத்தில் ஒருத்தருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவருக்கு இதுதான் வந்து ஒரு நல்ல சொல்யூஷன். இந்த உதாரணத்தில் ஒரு சின்ன மாற்றம். இப்போ வெளியில பிரச்சனை இல்லை, எனக்குள்ளேயே, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவுள்ள Saravanan, பைத்தியக்கார Saravanan ரெண்டும் சேர்ந்த பகுதியாக எனக்குள்ளேயே நான் இருக்கிறேன். ஓகேங்களா? எனக்குள்ளேயே என் மனசுல இருந்து ஒரு பகுதி சொல்லுது, இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், அதாயிடும், இதாயிடும். நமக்கு வந்து உள்ள சொல்றாங்கல்ல, எனக்குள்ள மனசுக்குள்ள ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்குது, சதா என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, என்னை பயம்புறுத்திக்கிட்டே இருக்குது, என்னை நிம்மதியாக வாழவே விட மாட்டேங்குது இப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குதுல்ல. அறிவுள்ள நம்ம மனசு அப்படி சொல்லுமா? நிச்சயமா சொல்லாது. அறிவு பகுதி சொல்லாது. அப்போ என்னன்னா, மனசோட ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சைக்காலஜிக்கலான மென்டல் பகுதி தான் இப்படி டெலிவரி பண்ணுது. ஓகேங்களா? இப்போ நாம் இந்த வெளியில பார்த்த உதாரணத்தையே இங்கே பார்ப்போம். இப்போ நம்ம மனசுலயே வந்து ரெண்டு பகுதியாக இருக்குது. அறிவு பகுதி ஒன்று, மென்டல் பகுதி ஒன்று, ரெண்டு பகுதி இருக்குது. ஓகேங்களா? இந்த மென்டல் பகுதி தான் வந்து நம்மளை சரியில்லை, அப்படி இப்படி நமக்கு சொல்கிற அத்தனை நெகட்டிவ் சரியில்லாதத்தனத்தையும் சொல்கிறதெல்லாம் இந்த மென்டல் பகுதி. ஓகேவா? இந்த அறிவு பகுதி இந்த மென்டல் பகுதியை சரி பண்ணுற முயற்சியை சதா செஞ்சுக்கிட்டே இருக்குது. எப்பெல்லாம் வந்து அது மென்டல் சொல்ல சொல்ல இந்த இந்த அறிவு பகுதி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. என்னைக்காச்சும் சொல்யூஷன் வருமா?
பைத்தியக்கார நண்பனை நாம் வந்து சரி பண்ணணுங்கிறதுக்கு அவன் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து நீ இப்படி என்ன சொல்லாதப்பா, இப்படி என்னை திட்டாதப்பா, நான் அப்படியே அடா உன்கிட்ட நடந்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்டால் அவன் அதை புரிஞ்சிக்குவானா? ஏன்னா அவன் புரிஞ்சிக்கிற நிலவரத்துலேயே அங்கே கிடையாது. அவன் ஒன்லி டெலிவரி மட்டும்தான், மற்றபடி நான் என்ன சொல்கிறேன் ஏது சொல்கிறேன்னு கிரகிக்கிற சக்தியே அவனுக்கு கிடையாது. அதே மாதிரி தான் நண்பர்களே, இங்கேயும் இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த சைக்காலஜிக்கல் பார்ட் வந்து அது பாட்டுக்கு அது வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. இது அறிவுள்ள பகுதி வெளிப்படுத்துறது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமோ தவிர்த்து அதை வந்து சரி பண்ற பொறுப்பை வந்து இந்த அறிவு பகுதி எடுத்து அது கூட சண்டை கட்டுறது, அதை மாற்ற முயற்சி பண்றது, இதையெல்லாம் தான் நமக்கு வந்து அந்த தேவையில்லாத உணர்வை வந்து நம்ம சரி பண்றோங்கிற பேர்ல அது கூட தொடர்ந்து முரண்பட்டு ஓடி மறைய வேண்டிய அந்த பயம், அந்த அழுத்தமான கோபம், உணர்வு, பயம், வெறுப்பு, இதெல்லாம் நம்மகிட்டயே திரும்ப தங்கி சுழற்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ நம்ம என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அறிவு பகுதி வந்து இந்த சைக்காலஜிக்கலாக மென்டலாக அஃபெக்ட் ஆன பகுதி பேசுறதுக்கு ஃப்ரீடம் கொடுத்துடணும். எப்படி நம்ம வெளியில நம்ம நண்பன் என்னதான் பேசினாலும் அவனுடைய எந்த திட்டுதலுக்கும் நம்ம எந்த வகையிலும் ரெஸ்பான்ஸ் பண்ணல இல்லையா? ஆனா இங்க வந்து ஒரே இன்னர் நமக்குள்ளேயே தான் ரெண்டு பகுதியும், மனசுக்குள்ளேயே ரெண்டு பகுதியும் இருக்கிறதுனால இங்க அந்த சைக்காலஜிக்கல் பகுதியை நம்ம நிர்வகிக்க வேண்டிய வேலையெல்லாம் இல்லை. அறிவுள்ள பகுதிக்கு இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட சைக்காலஜி பகுதியில் எந்த வேலையும் இல்லைங்கிற ஒரே ஒரு புரிதல் மட்டும் போதுமானது. அப்படி புரிஞ்சிக்கிற போது உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே உள்ள என்ன கூட சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு சரி ரைட்டு எதுன்னு தெரியும், அதை செய்யறதோட உங்கள் வேலை முடிஞ்சு போச்சு. இப்போது இன்னும் ஒன்று, இப்போ வந்து நம்மளே அறியாமல் இந்த பைத்தியக்கார ம எப்படி நம்ம பைத்தியக்காரன் நம்ம நண்பர்கிட்ட ஒரு சண்டை போடுறோமோ அது மாதிரி இங்கேயே நீங்கள் சண்டை போடுறீங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் வந்து வெளிப்படுற அந்த சைக்காலஜிக்கல் பார்ட்டை எதிர்த்து உங்கள் அறிவு பகுதி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சொல்லுது, டேய் சரவணா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, பைத்தியக்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கடா அப்படின்னு எனக்கு சொல்லிச்சோடனே நான் மேற்கொண்டு பைத்தியக்காரன்ட்ட சண்டை போடுவோன்னா போடுறதை நிப்பாட்டிக்குவோன்னா கண்டிப்பாக போட மாட்டோம். ஏன்னா நமக்கு அறிவு இருக்குது. அதாவது எப்போ நான் வந்து பைத்தியக்காரங்கிட்ட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேங்கிறது என் அறிவுக்கு தெரிஞ்ச வினாடி நான் மேற்கொண்டு பைத்தியத்துக்கிட்ட சண்டை போட வேண்டிய வேலையிலிருந்து முழுமையாக விடுபட்டா போதும். ஓகேங்களா? அப்போ நமக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைத்தியத்தை சரி சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எதுக்கும் நம்ம அறிவு பகுதிக்கு இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும்னா, பைத்தியத்துக்கு முழுமையான சுதந்திரம் அளித்தல் தான் சரியான ஒரு சொல்யூஷன். அப்படி பண்ணும்போது நமக்கு ஏற்படுகிற பயம், மன என்ன கூட மனசுல இருக்கட்டுங்க, மனசுல நீங்க சொல்ல முடிகிறது சொல்ல முடியாதது எக்ஸோ இசட்டு எவ்வளோ கூட இருந்துட்டோம், அத்தனைக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன், ஒரே ஒரு தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மென்டல் பகுதி பேசுறதுக்கு இந்த அறிவுள்ள பகுதி முழு சுதந்திரம் அளித்தல் ஒன்று மட்டும்தான் நிரந்தர தீர்வு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு விஷயம் ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு வச்சுக்கிங்க, அந்த விஷயம் வளருமா? இருக்கு. அதாவது தோன்றி மறையதோட முடிஞ்சிருமோ தவிர மேற்கொண்டு அது வந்து ஃபர்தராக டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த ஒரு முக்கியமான இந்த ஒரு கோர் பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய மன அழுத்தம், மனபயம் என்ன கூட இருக்கட்டும், அத்தனையிலுமிருந்து நீங்கள் விடுபட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை, நிறைவான ஒரு வாழ்க்கையை, ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்கு மனதின் இயக்கத்தை பற்றிய ஒரு புரிதல் மிக மிக அவசியம். நன்றி.